Hi viewers, welcome back to TodaY Trendz. நம்ம இப்போ வீடியோவில் பார்க்க போகிறது நம்ம குள்ளபூதம் பற்றின ஒரு சூப்பர்பான அப்டேட் தான் பார்க்க போகிறோங்க. ஸோ வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் டுடே ட்ரெண்ட்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிருங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் சேர்த்து கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சத்யா சீரியல் மூலமாக நம்ம Amul baby and rowdy baby எந்த அளவுக்கு நல்லா பாப்புலராக ரீச் ஆனாங்களோ அதே மாதிரி நம்ம குள்ளபூதமுமே பார்த்திங்கன்னா செம்மையாக ரீச் ஆகிட்டாங்கன்னே சொல்லலாங்க. சொல்லப்போனால் நம்ம அமுல் பேபி அண்ட் ரவுடி பேபிக்கு வந்து ரைட் ஹேண்டே வந்து குள்ளபூதம் தான் சொல்லணும். இவங்க வந்து ஆன் ஸ்க்ரீனில் மட்டும் இல்லைங்க, குள்ளபூதம், அமுல் பேபி, ரவுடி பேபி மூணு பேருமே ஆஃப் ஸ்க்ரீன்லேயுமே வந்து பயங்கரம் க்ளோஸான ஒரு ஃப்ரெண்ட்ஸுன்னே சொல்லலாம். ஸோ சீரியலில் எப்படி வந்து நம்ம குள்ளபூதம் நம்ம பேபிஸ் ஓட்டுறாங்களோ அதே மாதிரி தான் ரியல்லையுமே வந்து ரியல் லைஃப்லேயுமே வந்து பயங்கரமாக ஓட்டுவாங்கன்னே சொல்லலாம் குள்ளபூதமை. ஸோ குள்ளபூதத்தோட ரியல் நேம் பார்த்தீங்கன்னா இந்திரன். பட் இந்திரன் அப்படிங்கிற அவங்க நேமுக்கு பதிலாக குள்ளபூதம் அப்படின்னு நமக்கு சொன்னால் தான் வந்து எல்லாருக்குமே தெரியும். ஸோ அந்த அளவுக்கு வந்து நல்லா ரீச் ஆகிட்டாங்கன்னே சொல்லலாம். ஸோ இவங்க வந்து இன்றைக்கி ரீசெண்டாக ஒரு போஸ்ட் ஷேர் பண்ணியிருக்காங்க. அதில் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, இவங்க வந்து ரொம்ப வருஷமாக கஷ்டப்பட்டு ஒரு மூவியில் ஆக்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த மூவியோட ஆடியோ வந்து நேற்று தான் வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ அதை தான் வந்து இவங்க மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இந்த படத்தோட நேம் வந்து பார்த்திங்கன்னா அம்மா உணவகம். அண்ட் இதில் ஆக்ட்ரஸை ஆக்ட் பண்ணுறவங்க பார்த்திங்கன்னா விஜய் டிவி சீரியலில் கூட இவங்க செந்தூர பூவே அப்படிங்கிற அந்த சீரியலில் கூட ஆக்ட் பண்ணுவாங்க. ஸோ அவங்க தான் வந்து இதில் ஆக்ட் பண்ணுறாங்க. அண்ட் குள்ளபூதம் வந்து கீழே ரொம்பவே மெல்ட்டிங்காக பேசியிருக்காங்க. ஸோ வந்து நான் ரொம்ப வருஷம் கஷ்டப்பட்டு வந்து இந்த படம் நடித்து முடிச்சிருக்கேன். ஸோ அதோட ஆடியோ வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. நீங்கள் வந்து எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் அண்ட் உங்களோட பிளெஸிங்ஸும் எனக்கு வேணும். இந்த மூவிஸ் மாதிரியே அப்கமிங் ப்ராஜெக்ட்ஸ் வந்து நான் என்னெல்லாம் வருதோ எல்லாத்துலேயுமே வந்து உங்கள் எல்லாருக்குமே ஃபேவரட்டாக எந்த மாதிரி நடித்தா உங்களுக்கு பிடிக்குமோ அதே மாதிரி நான் நடித்து உங்களை சிரிக்க வைப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே வந்து மெல்ட்டிங்காக பேசியிருக்காங்கங்க. ஸோ நம்மளுமே வந்து நம்ம குள்ளபூதம்க்கு வந்து நம்ம விஷஸ் சொல்லிடலாம். ஸோ இதே மாதிரி இன்னும் நிறைய ப்ராஜெக்ட்ஸ் வந்து வரணும். ஸோ குள்ளபூதம் வந்து இன்னுமே வந்து ஒரு வேறு லெவலில் ரீச் ஆகணும் அப்படிங்கிறதுக்காக நம்மளுமே வந்து குள்ளபூதம்க்கு விஷஸ் பண்ணிடலாம்.